இரண்டு புனித பள்ளிவாசல்களின் பாதுகாவலர் நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் மன்னரின் விருந்தினர்களாக ஹஜ் செய்வதற்கு இலங்கையிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் சவுதியை சென்றடைந்தனர். இவர்களில் 6 பேர் இலங்கையின் 4 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்தவர்களாவர். 4 ஊடகவியலாளர்களும் மூத்த அரசாங்க ஊழியர்களும் பள்ளிவாசல்களின் இமாம்களும் மற்றும் சமூக சேவகர்களும் இதில் உள்ளடங்குகின்றனர். சவுதிக்கு வழி அனுப்பி வைப்பதிலும் அவர்களுக்கான சிறப்பான ஏற்பாடுகளை செய்வதிலும் இலங்கைக்கான சவுதி அரேபிய தூதுவர் காலித் ஹமூத் அல் கஹ்தானி முக்கிய பங்காற்றியிருந்தார்.
இரு புனித பள்ளிவாசலின் பாதுகாவலர் மாமன்னர் Salman bin Abdul Aziz Al Saud அவர்களின் விசேட விருந்தினர்களாக உலகமெங்குமிருந்தும் இவ்வருடம் 2300க்கும் மேற்பட்ட ஹாஜிகள் புனித மக்காவை நோக்கி வருகின்றிருக்கின்றனர். மாமன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் உலகெங்குமிருந்தும் இப்படியான விருந்தாளிகளை புத்திஜீவிகள், உலமாக்கள், ஊடகவியலாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் என பலர்களை உலக நாட்டிலிருந்து எடுத்து அவர்களை கௌரவித்திருக்கிறார்கள். உண்மையில் அவர்களுடைய இந்த பரிசு உலகெங்கும் வியாபித்திருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த வகையில் இலங்கையிலிருந்தும் நமக்கு 20 ஹாஜிகளுக்கு இந்த பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்றால் உண்மையில் அது இலங்கை முஸ்லிம்களால் பாராட்டப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. பொதுவாக 2.5 மில்லியன் மக்கள் உலகெங்கும் இருந்தும் இந்த நாட்டிற்கு ஒவ்வொரு வருடம் ஹஜ் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையிலிருந்தும் 3500க்கும் மேற்பட்ட ஹாஜிகள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அனைவருக்கும் உரிய அனைத்து சகல அடிப்படை வசதிகளையும் இந்த அரசாங்கம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். விருந்தாளிகள் என்ற அந்த வட்டத்துக்குள் பார்க்கின்ற பொழுதோ 26 வருடங்களாக 66,000க்கும் மேற்பட்ட ஹாஜிகளை உலகெங்கும் இருந்தும் தன்னுடைய விசேட விருந்தினர்களாக மன்னர் சல்மான் பின் அப்துல் அசீஸ் அவர்கள் உட்பட ஏனைய ஆல் சூத் பரம்பரையினர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் உண்மையில் உலகில் இது அனைத்து முஸ்லிம்களாலும் வரவேற்கப்படுகின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. இவ்வாறு அவர்களுடைய விருந்தாளிகளாக இருக்கின்றவர்களையும் ஏனைய ஹாஜிகளையும் இங்கு நல்ல முறையில் உபசரித்து அவர்களுக்கு தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுத்து அவர்கள் மனம் குளிர அனைத்தையும் ஏற்பாடு செய்து கொடுத்து இந்த நாட்டிலிருந்து அவர்கள் பிரியாவிடை செய்து அனுப்பி வைக்கிறார்கள். தற்பொழுது நாம் விசேட விருந்தினர்களாக வந்திருக்கின்ற இந்த ஹோட்டலில் தங்கியிருக்கிறோம். இங்கு இலங்கை ஹாஜிகள் உட்பட ஏனைய நாடுகளிலிருந்து வந்த ஹாஜிகளுக்கும் சிறப்பான முறையில் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுத்து சிறந்த முறையிலே வரவேற்பளித்து அதி உன்னத அதாவது VIP லெவலில் எங்களை கவனித்து அனைத்து ஏற்பாடுகளும் செய்து தந்திருக்கிறார்கள். இரு புனித பள்ளிவாசல்களின் பாதுகாவலர் சல்மான் பின் அப்துல் அவர்களுக்கும் இளவரசர் முகமது பின் சல்மான் அவர்களுக்கும் அதே போன்று இந்த ஹாஜிகளை விசேடமாக கவனிக்க தொடங்கிய இஸ்லாமிய விவகார அமைச்சர் ஷேக் அப்துல் லத்தீப் பின் அப்துல் அசீஸ் ஆலி ஷேக் அவர்களுக்கும் ஏனைய ஊழியர்களுக்கும் எமது இலங்கை மக்கள் சார்பாகவும் விசேட விருந்தினர்கள் சார்பாகவும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உயர்கல்வித்துறையில் 15 வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் HND, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு 0765 204 604 www.amazoncollege.lk.